கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையில் உங்களெல்லாம் சந்திப்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த ஒரு நாளை கூட தேவன் கூட்டி கொடுத்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி. இன்று தேவன் நமக்கு கொடுக்கும் வார்த்தை ஏசாயா 43வது அதிகாரம் 1வது வசனம். இப்பொழுதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்கிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் என்று ஆண்டவர் இன்று நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். வாக்கு கொடுத்தவர் உண்மையுள்ளவர். இந்த வாக்கின்படி தேவன் இந்த நாள் முழுவதும் உங்களோடு இருந்து நடத்துவாராக. கர்த்தரே சொல்கிறார், பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன் என்று அவர் நம்மளை பெயர் சொல்லி அழைத்த தேவனாய் இருக்கிறார். ஆமேன். பெயர் சொல்லி அழைத்த தேவனாய் இருக்கிறார். உங்களை தாயின் கருவில் உருவாகும் முன்னே நம்மளை தெரிந்தெடுத்த தேவன் ஒரு நாளும் நம்மளை கைவிட மாட்டார். நம்மோடு கூர்ந்து நடத்துகிறவராக இருக்கிறார். இந்த நாள் முழுவதும் இனிய நாளாக அமையட்டும். கர்த்தருடைய சமூகம் உங்களுக்கு முன்பாக சென்று எல்லா கோணலான வழியிலும் செவ்வையாக்குவாராக. ஆமேன். God bless you. God bless you.